ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 10 rupees money saving challenge 2024 தான் பார்க்க போகிறோம். 10 ரூபாவை நம்ம வந்து இந்த மெத்தடில் சேவ் பண்ணும் பொழுது 1500 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். Money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10 ரூபான்றது பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பணம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கர் வந்து நம்ம வீட்டு சமையல் அறையிலேயே சேமிக்கக்கூடிய ஒரு சிறிய பணம். ஆனால் வந்து இந்த 10 ரூபாவை கூட சேவ் பண்ண முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா வந்து ஹோம் மேக்கர்னும் பொழுது நம்ம வேலைக்கெல்லாம் போக மாட்டோம், வீட்லேயே இருந்து நம்ம குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கிற டைமில் நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம ஹஸ்பண்டு நம்மளுக்கு பணம் கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். அப்படி நம்ம ஹஸ்பண்டு வந்து ஒரு சிறிய அமௌண்ட்டு கொடுத்தாலும் அந்த சிறிய அமௌண்ட்லேருந்து நம்ம சேவ் பண்ண முடியும். 10 ரூபாவை நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி தர பணம். இந்த 10 ரூபாவை நம்ம சேமிக்க வேண்டிய விதத்தில் சேமித்தா சேமிக்கவே முடியாதவங்க கூட 1500 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். நிறைய இல்லத்தரசிகளுக்கு வந்து சேவ் பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனால் எப்படி சேவ் பண்ணணும்னு தெரியாமல் இருக்கும். நம்ம வந்து ஷார்ட் டேர்மில் எப்படி ஒரு பெரிய அமௌண்ட்டு சேவ் பண்ணலாம் அப்படின்றது கூட தெரியாமல் இருக்கும். அப்படி இருக்கவங்க இந்த 10 ருபீஸ் மணி சேவிங் சேலஞ்சை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து 1500 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். எப்படி இந்த 10 ரூபாவை நம்ம எடுத்து வச்சு 1500 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி ஒரு டேப்லர் காலம் போட்டுக்கணும். டேஸு ஃபஸ்ட்டு 10 நாள், ரெண்டாவது 10 நாள், மூணாவது 10 நாள், நாலாவது 10 நாள், அஞ்சாவது 10 நாளுன்னு சொல்லி நம்ம இது மாதிரி டேப்லெட் காலம் போட்டுக்கணும். சைடில் வந்து அமௌண்ட்டு ஃபஸ்ட்டு 10 நாள் பார்த்திங்கன்னா 1லேருந்து 10வது நாள் வரை, ரெண்டாவது 10 நாள் அதே 1லேருந்து 10வது நாள் வரை. இது மாதிரி வந்து நம்ம 10 10 நாளாக 10 ரூபாவை எடுத்து வைக்க போகிறோம். தினச்சம்பளம் வாங்குறவங்க, வார சம்பளம் வாங்குறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி சேவ் பண்ணணும்னு தெரியாமல் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நிலையில்லாத வேலை கூட இருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கூட நம்மளால் தினச்சம்பளம், வார சம்பளம் வாங்குறவங்களால் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி நீங்கள் வந்து டேப்லெட் காலம் போட்டு அந்த டேப்லெட் காலத்தை நீங்கள் எங்கே சேவ் பண்ண போகிறீங்க, எந்த பாக்ஸில் சேவ் பண்ண போகிறீங்களோ அந்த பாக்ஸில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படி பேஸ்ட் பண்ணிக்கும் பொழுது நம்ம ஒவ்வொரு நாளும் அமௌண்ட்டை எடுத்து வச்சு மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அல்லது வந்து 10 நாளைக்கு ஒரு முறை கூட நம்ம அமௌண்ட்டை எடுத்து வைக்கலாம். 10 ரூபாவை நம்ம எடுத்து வைக்க போகிறோம். அந்த டேப்லெட் காலத்தில் ஃபஸ்ட்டு 10 நாளில் முதல் நாள் 10 ரூபாய் எடுத்து வைக்கணும், ரெண்டாவது நாள் 10 ரூபாய், மூணாவது நாள் 10 ரூபான்னு சொல்லி ஃபஸ்ட்டு 10 நாள் முழுவதும் 1லிருந்து 10வது நாள் வரை ஒவ்வொரு நாளும் 10 ரூபா 10 ரூபாய் எடுத்து நீங்கள் உண்டியலில் கூட போட்டு வைக்கலாம். ரெண்டாவது 10 நாள் ஒவ்வொரு நாளும் 20 ரூபாய் எடுத்து வைக்கணும். 2 × 10 20ன்னு எடுத்து வைக்கணும். முதல் நாள் 20, ரெண்டாவது நாள் 20, மூணாவது நாள் 20, நாலாவது நாள் 20ன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் 20 ரூபாய் 10 நாளும் எடுத்து வைக்கணும். மூணாவது 10 நாள் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் 30 ரூபாய் எடுத்து வைக்கணும். முதல் நாள் 30, இரண்டாவது நாள் 30, மூன்றாவது நாள் 30ன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் 30 30 ரூபாய் எடுத்து 10 நாளும் நம்ம 30 ரூபாய் எடுத்து வைக்கணும். நாலாவது 10 நாள் 40 ரூபாய் எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு நாளும் முதல் நாள் 40, ரெண்டாவது நாள் 40, மூணாவது நாள் 40ன்னு சொல்லி 10 நாளும் நம்ம 40 40 ரூபாய் எடுத்து உண்டியலில் கூட போட்டு வைக்கலாம். ஐந்தாவது நாள் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் 50 ரூபாய் எடுத்து வைக்கணும். முதல் நாள் 50, இரண்டாவது நாள் 50, மூன்றாவது நாள் 50ன்னு சொல்லி 10 நாளும் நம்ம ஒரு நாள் தவறாமல் 50 50 ரூபாவாக போட்டுக்கிட்டே வரணும். மொத்தம் வந்து நம்ம 50 நாள் சேவ் பண்ண போகிறோம். அதனால தான் அந்த நம்பரெல்லாம் கண்டினியூஸாக எழுதியிருக்கேன். 1லேருந்து 10வது நாள், 11லேருந்து 20, 21லேருந்து 30ன்னு சொல்லி 50 நாள் வரையும் எழுதியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் 10 ரூபாவை 50 நாளும் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, நீங்கள் முதல் 10 நாள் 100 ரூபாய் சேவ் பண்ணியிருப்பீங்க. இரண்டாவது 10 நாள் 200 ரூபா, மூணாவது 10 நாள் 300 ரூபா, நாலாவது 10 நாள் 400 ரூபா, அஞ்சாவது 10 நாள் 500 ரூபா எடுத்து வச்சுருப்பீங்க. குறைவான இன்கம் வாங்குறவங்க, தினச்சம்பளம் வாங்குறவங்க, பர்மனெண்ட்டாக வேலை இல்லாதவங்க, இது மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் 10 10 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 50 நாளில் உங்களால் 1500 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இதுவே எனக்கு கொஞ்சம் இன்கம் அதிகமாக வருதுங்க, அல்லது வந்து எனக்கு கண்டினியூஸாக வேலை இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் வந்து 10 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் இதை டபுளாக எடுத்து வைக்கலாம். இப்போது குறைவான இன்கம் வாங்குறவங்க 100 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா, கொஞ்சம் அதிகமாக இன்கம் வாங்குறவங்க 200 ரூபாய் எடுத்து வைங்க. முதல் 10 நாள் 200, இரண்டாவது 10 நாள் 400, மூன்றாவது 10 நாள் 600, நாலாவது 10 நாள் 800, அஞ்சாவது 10 நாள் 1000 ரூபான்னு எடுத்து வைங்க. குறைவான சம்பளம் வாங்குறவங்க நீங்கள் வந்து 10 நாள், முதல் 10 நாள் 100 ரூபா, முதல் 10 நாள் 100 ரூபா, ரெண்டாவது 10 நாள் 200 ரூபா, மூன்றாவது 10 நாள் 300 ரூபா, நாலாவது 10 நாள் 400 ரூபா, அஞ்சாவது 10 நாள் 500 ரூபான்னு எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் 1500 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இதுவே கொஞ்சம் அதிகமாக இன்கம் வாங்குறவங்க முதல் 10 நாள் 200, அதை டபுள் டபுளாக எடுத்து வச்சிங்கன்னா 3000 ரூபாய் 50 நாளில் உங்களால் சேவ் பண்ண முடியும். நம்ம எடுத்து வைக்க போகிறது என்னமோ 10 ரூபா தான். அந்த 10 ரூபாவை நம்ம இந்த மெத்தடில் எடுத்து வச்சா நம்மளால் 1500 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும். ஒரு வருஷத்துக்குன்னு பார்க்கும் பொழுது நம்ம ஒரு 16,000 ரூபாய் கிட்ட சேவ் பண்ண முடியும் 10 ரூபாய் இந்த மெத்தடில் எடுத்து வச்சோம்னா. இதுவே வந்து நம்ம 3000 ரூபாய் 50 நாளுக்கு ஒரு முறை சேவ் பண்ணுறோம் அப்படின்னோம்னா நம்ம வந்து 21,000 ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும். நம்ம குறைவாக இன்கம் வாங்குகிறோம், நம்மளால் சேவ் பண்ண முடியாது அப்படின்னு இல்லாமல் இந்த சிறிய சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 10 ரூபான்றது பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் நம்ம குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி தர பணம். அந்த பணத்தை நம்ம வந்து இது மாதிரி சின்ன சின்ன சேவிங்ஸாக நம்ம பண்ணும் பொழுது உண்டியல் சேவிங்ஸாக கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். 50 நாளைக்கு ஒரு முறை உங்களால் வந்து 1500 ரூபாய் சேவ் பண்ண முடியுது அல்லது 3000 ரூபாய் சேவ் பண்ண முடியுதுன்னா இந்த அமௌண்ட்டை நீங்கள் வீட்டிலையே வைக்காதீங்க. நம்ம வந்து பழைய முறையில் உண்டியல் முறையில் சேவ் பண்ணி புதிய முறை இப்போ வந்து பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸு அப்படின்னு வரும் பொழுது அதில் மாற்றும் பொழுது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். நம்ம தினமும் வாங்குகிற காய்கறி, பழங்கள் அப்படி வாங்கும் பொழுது அதிலிருந்து கிடைக்கிற சின்ன சின்ன அமௌண்ட்டை இது மாதிரி நீங்கள் வந்து 10 நாளைக்கு ஒரு முறை போட்டுக்கிட்டே வாங்க, அல்லது தினமும் கூட நீங்கள் போடுங்க. 50 நாள்ன்றது பார்த்திங்கன்னா 1.5 மாதம். 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை உங்களால் 1500 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும். அல்லது வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை எடுத்து வைக்க போகிறீங்கன்னா 10, 20, 30, இந்த 30 நாள் எவ்வளோ அமௌண்ட் வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு 10 நாள் 100, ரெண்டாவது 10 நாள் 200, மூணாவது 10 நாள் 300. அப்போது நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை எடுத்து வைக்க போகிறீங்கன்னா முதல் 30 நாள் ஒரு மாதத்துக்கு நீங்கள் 600 ரூபாய் எடுத்து வைங்க. அதுக்கு அடுத்தது 1.5 மாதம், அதாவது 20 நாளுக்கு நீங்கள் வந்து 400 + 500 900 ரூபாய் எடுத்து வைங்க. இப்படி மாதமாக எடுத்து வைக்கிறவங்களும் எடுத்து வைக்கலாம். வாரமான எடுத்து வைக்கிறவங்க இது மாதிரி நீங்கள் 5 நாள், இந்த 5 நாள் உடைய அமௌண்ட்டு எவ்வளோ? 10, 20, 30, 40, 50, மொத்தம் எவ்வளோ ஆகுது பாருங்கள். 40, 90, 100, 120, 150 ரூபா. ஒரு வாரத்துக்கு நீங்கள் 150 ரூபா எடுத்து வைக்கலாம். இப்படி கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். 5 நாளைக்கு ஒரு முறை. வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வீடுகளில் காய்கறி, கிராசரி, ஃப்ரூட்ஸ் இது மாதிரி வாங்கும் பொழுது அப்படி மீதி ஆகிற பணத்துலேருந்து 5 நாளைக்கு ஒரு முறை 150 150 எடுத்து வச்சிங்கன்னா 10 5 நாள் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா 50 நாள். அப்போ வந்து 1500 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அல்லது வந்து 5 நாளைக்கு ஒரு முறை என்னால் 300 ரூபாய் எடுத்து வைக்க முடியும் அப்படின்றவங்க நீங்கள் வந்து இது மாதிரி டபுளாக எடுத்து வச்சு பாருங்கள். உங்களால் வந்து 3000 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங்ஸை வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கர், சேவிங்ஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன்றவங்க அல்லது வந்து லோ இன்கம் வாங்குறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் 1500 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். எப்பவுமே முடியாதுன்னு சொல்லி நம்ம முடிவை எழுதாமல் முடியுன்ற தொடக்கத்தை எழுதுங்க. உங்களால் சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.